கூவத்தூர்ல என்ன நடந்துச்சுங்க நான் பூராத்தையும் சொல்லி போடுன்னு சொன்னீங்களே.
அதுதான் பிரதர் நடந்தது. எனக்கு மட்டும் தெரியாதெல்லாம் கிடையாது, அவங்க உங்களுக்குமே தெரியும், அத்தனை அமைச்சருக்கும் தெரியும், அத்தனை எம்எல்ஏக்கும் தெரியும்.
ஆக இந்த கூவத்தூர்ல இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்தது உண்மைதான்.
நடந்தது நூத்துக்கு நூறு உண்மைதான். துணை நடிகைகள் பல திரிஷாக்கள் வந்தது உண்மை.
ஒரு இளைஞன் ஒரு இளைஞி கையை பிடிச்சி இழுக்கத்தான் செய்வான், இதெல்லாம் கண்டுக்கிறப்படாது. ஏன்னா இது வாலிப வயசு. இவங்கிட்ட என்னடா பேச்சு?
எப்படின்னா கூவத்தூர் ரகசியத்தை நான் வெளியிடுவேன்னு பல முறை கருணாசை தூக்கி அதிமுக ஆட்சி காலத்திலே அவரை வெளி வெளியில் போடுறாங்க. இவர் சசிகலாவுடைய ஆள். அப்போ கூவத்தூர் ரகசியத்தை வெளியிடுவேன்னு அப்படி சேர்த்துக்கிறாங்க, எடப்பாடி சேர்த்துக்கிறார்.
முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு.
ஐயோ, எந்த நம்பர் வேணாலும் சொல்லுங்க, அந்த நம்பர் மட்டும் சொல்லாதீங்க.
ஏன் பயப்படுறீங்க? முன்னூத்தி ஐம்பத்தி ஆறுங்கிறது என்னோட சூட்கேஸோட லாக் நம்பர்.
ஏங்க எத்தனையோ நம்பர் இருக்கு, அந்த முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு தான் வைக்கணுமா?
அப்போ முப்பது திரிஷாக்கள் வந்தது உண்மைதான். ஒரு trisha இல்ல, எத்தனை trisha?
முப்பது trisha.
முப்பது திரிஷாக்கள் வந்தது உண்மை.
அப்ப நாம் புரிஞ்சுக்கிறது, புரிந்து கொள்ளக்கூடாத, தெரிந்து கொள்ளக்கூடாத ஏதோ விஷயம் நடந்திருக்கு.
அது உங்க யூகத்துக்கே விட்டது.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
வெஸ்ட் பெங்கால்ல ஒரு வண்ட ஜூ இருக்கு. நம்ம ஊர்ல வண்டலூர் ஜூ இருக்குல்ல, வண்டலூர் ஜூ இருக்கு, போயிருக்கீங்களா எல்லாம்? அந்த மாதிரி ஒரு ஜூ வெஸ்ட் பெங்கால்ல இருக்கு. அங்க ரெண்டு சிங்கம் இருக்காங்க. ஒரு சிங்கம் பொம்பளை சிங்கம், ஒரு சிங்கம் ஆம்பளை சிங்கம்க்கா. பொம்பளை சிங்கத்துக்கு அஞ்சு வருஷம் முன்னாடி என்ன பேர் வச்சிருக்காங்கன்னா, அது பிறந்ததுக்கு சீதான்னு பேர் வச்சுக்கிறாங்க. இந்த ஆம்பளை சிங்கத்துக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அக்பர்னு பேர் வச்சுட்டாங்க. சிங்கம் ரெண்டும் பெருசாயிடுச்சு, அது ரொம்ப திமிரு இருக்கு. ஜூக்காரன் கண்டுபிடிச்சிட்டான் ஏன் திமிருதுன்ட்டு. அந்த ஜூக்காரன் என்ன பண்ணிக்கிறான், அந்த ரெண்டு சிங்கத்தை கொண்டு போய் ஒன்னா விட்டுக்கிறான். bjp காரன் பெட்டிஷன் போறான் கோர்ட்ல, சீதா என்ற சிங்கத்தையும் அக்பர் என்ற சிங்கத்தையும் ஒன்னா விடக்கூடாது.
ஏய்,
ஏய், நான் தான் எடுத்து விட்டேன்.
ஒத்துக்கொள்ள மாட்டோம். டேய், அது விலங்குடா.
பொறாம
லைட்டா.
இந்த வழக்குல நீதிமன்றம் தற்போது சொல்லியிருக்கக்கூடியதுதான், இந்த பெயரை மாற்ற வேண்டும் என்கிற ஒரு பரிந்துரையை தற்போது கொல்கத்தா நீதிமன்றம் மேற்கு வங்க அரசுக்கு முன்வைத்திருக்கிறது.
நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா, நாசமா போனவன்.
அப்படிதான் எங்க அண்ணன் துபாய்க்கு போய் வேலையை ஈர்க்கிறதுக்காக அங்க துபாய்க்கு போனா போகும்போது ஐயாயிரம் கோடி எடுத்து போட்டு வந்துட்டாருன்னா, அப்பதான் நான் திருப்பி கேட்டேன், ஒரே ஒரு வாட்டி துபாய்க்கு போக முடியும்னா எங்க அண்ணன் தளபதி ஐயாயிரம் கோடி எத்தனை போகுதுன்னா ஆண்டு முழுக்க சுத்துறான நரேந்திர மோடி அவன் எத்தனை போய் எத்தனை கோடி பதுக்கி வச்சான் நீ சொல்ல முடியுமா? சொல்லுங்க, திருட்டு பசங்களா இருக்கிறீங்க. நரேந்திர மோடி பார்லிமெண்ட்ல சொல்றார், பதினெட்டு லட்சம் மக்கள் கேஸை திருப்பி தந்து விட்டார்கள், அந்த தாய்மார்களுக்கு நன்றி. முட்டாள், ஆயிரத்தி நூறு ரூபாய் கொடுத்து கேஸ் வாங்க முடியாம அவெல்லாம் வேற பெரிய போயிட்டாடா.
ஜெய் ஸ்ரீராம். நம்ம நாட்டுல கூட இன்னும் இந்த வரட்டி தட்டுறதெல்லாம் மறந்துருப்பாங்க தமிழ்நாட்டுல. ஆனா இன்னும் வடநாட்டுல அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பாக்குறீங்களா? இங்க பாருங்க, இன்னும் வடநாட்டுல வரட்டி தட்டுறாங்க.
ஆயிரத்தி நூறு ரூபா கொடுத்து கேஸ் வாங்க முடியாம அவெல்லாம் வெறப்பெரிய போயிட்டாடா.
எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க.
இந்தியாவில் முத முத பிரதமர் தேர்தல் வந்தது. அப்ப காந்தி கிட்ட கேட்டாங்க, யாரை பிரதமர் ஆக்கலாம், நேருவியா வல்லபாய் பட்டேலியா? காந்தி சொன்னாரு, குஜராத்துக்காரங்கிட்ட கொடுத்தா நாட்டை வித்துட்டு போயிடுவான், நேரு கிட்ட கொடுன்னார். நேரு சாஸ்திரி மறைவுக்கு பின்னால் மீண்டும் காமராஜரிடம் வந்தது, யாரை பிரதமர் ஆக்குவது, இந்திரா காந்தியா மொரார்ஜி தேசாயா? காமராஜ் சொன்னார், குஜராத்துக்காரங்கிட்ட கொடுத்தா வித்து துண்டு போயிடுவான், இந்திரா காந்தி கிட்ட கொடு. தப்பி தவறி போன வாட்டி நம்ம குஜராத்துக்காரங்கிட்ட கொடுத்துட்டோம், நாட்டை வித்துட்டானா இல்லையா? ரயிலை வித்துட்டான், பிளாட்ஃபார்மை வாடகைக்கு விட்டான், ஃப்ளைட்டை வித்துட்டான், ஏரோட்ராமை வாடகைக்கு விட்டான், எல்ஐசி அதையும் வித்துட்டான். ரபேல் வாட்சி கட்டினா தேசபக்தியா? பிரான்சுக்காரன் தயார் பண்ண வேச்சாட தமிழ்நாட்டில் கட்டிக்குவே, தமிழ்நாட்டில் தயார் பண்ண வாட்சி கட்டினா நீ தேசபக்தி. இந்த முட்டாள முண்டை கலப்பிக்கு அது கூட தெரியலையே. இந்த ஆட்சி விடிய ஆட்சியம். சார் எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, உங்க அம்மா எப்ப செத்தாங்கன்னு விடிஞ்சா கண்டுபிடிச்சி சொன்ன ஆட்சி இந்த ஆட்சி.
இப்ப இன்னைக்கு சொல்றாரு, ஒயின் ஷாப்பெல்லாம் மூடுவீங்களா?
மூடிட்டு கல்லு கடை திறப்போம்
திறப்போம்னு சொல்றாரு. பாண்டிச்சேரியில போய் சொல்லிட்டு வா, என் பக்கத்துல போய், பக்கத்துல தானே பாண்டிச்சேரி, உங்க கூட்டணி ஆட்சி தானே. ரங்கசாமி பாவம் டெய்லி செத்து செத்து போய்க்கிறாரு, அங்க போய் சொல்லு, ஏ நான் எங்க கவர்மெண்ட் நடக்குது, நாங்க மூடிட்டோம், நீ ஏன் மூடலன்னு கேள்வி வந்து.
தெய்வமே என்னை காப்பாத்து. படுத்துறாயா படுத்துறா, அவன் படுத்துற பாட்டுக்கு தூக்குல தொங்கிடலாம் போல.
தொங்கு தொங்குடா.
சோ பஞ்சு மிட்டாயை தடை பண்ற அளவுக்கு அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்கள் நேரம் போட்டு ரூம் போட்டு யோசிச்சு தடை பண்ணிருக்கார்.
புதுவையில குழந்தைகள் வாங்கி சாப்பிடும் பஞ்சு மிட்டாயில் ரோடமின் பி என்ற நச்சுப் பொருள் இருப்பதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். இதில் உணவுத்துறை அதிகாரிகளே இவ்வளவு அடர் நிறமாக இருக்கிறதே என்பதை கண்டுபிடித்து அவர்கள் பரிசோதனை செய்திருக்கிறார்கள். இதில் அனுமதிக்கப்பட்ட நிறம் இல்லாமல் ரோடமின் பி என்ற மிக நச்சுப் பொருள் கலந்திருப்பதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அவர்கள் வட இந்தியாவிலிருந்து வந்த விற்பனையாளர்கள் சில பேர் விற்றுக் கொண்டிருக்கிறார்கள். புதுவையை பொறுத்த மட்டில் இத்தகைய நச்சுப் பொருட்கள் முற்றிலுமாக தடை செய்யப்பட்டு பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது.
ஏன்னா பஞ்சு மூக்காய் பஞ்சு மூட்டாய் விற்கிறவங்க சாதாரண மனிதர். தடை பண்ணா அவங்க எதுவும் பேச மாட்டாங்க, வாய் திறந்து பேச மாட்டாங்க.
மூளை கோளாறு உள்ளவன் லூசு பையன், லூசு பையனா.
காந்தியை கொன்னது யாருமா?
அவன் எந்த இயக்கத்தை சேர்ந்தவமா?
என் tamil பாய் பெத்த தாயே வாடிய செல்ல.
நான் கேட்டது
ஹாய் ஹாய் சொல்லு.
இந்த ஃபீல்ல நான் பாட்டு கேட்டேன். ஆனா அவர் எனக்கு கொடுத்தது
இந்த நாயகி இப்ப திருந்தும் நினைக்கிற, திருந்தவே திருந்தாது. நீ போய் வேலையை பாரு.
முதல்ல உங்க எல்லாரையும் நான் கோவிச்சுக்கிறேன். இந்த காலையில எழுந்திருந்த உடனே டிவியை போட்டுண்டு மேஷராசி நேயர்களே, உங்களை முதல்ல எல்லாரையும் சுழுக்கெடுக்கணும். நீங்க பிறந்த லக்னம், தசா புக்தி எத்தனை இருக்கு? ஒரு ராசியை வச்சு எப்படி சொல்றது? முதல்ல இந்த ஓயாம ஜோசியம் பார்க்கறத விட்டு தொலைங்கணும். படிக்கிறதுக்கு பார்க்கணும், கல்யாணத்துக்கு பார்க்கணும், வியாபாரம் பண்ணா பார்க்கணும். கல்யாணம் ஆயிடுத்தா தாலி கட்டியாச்சா ஓரமா வச்சு, அப்புறம் சகிப்புத்தன்மை, மனசுல தான் ஒத்துமை வரும். ஜாதகமே பார்க்கப்படாது. பொருந்தாத நட்சத்திரத்துக்கே அம்மா அப்பா கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் நம்ம பொருத்திக்கணும்.
அறிவு வந்துருச்சுடா அப்பா, அறிவு வந்துருச்சு எல்லாருக்கும், அறிவு வந்துருச்சு.
இந்த இடம் தான் தெரியலிங்கான இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
ஆண்டவரே, ஆண்டவரே, இந்த பைபிள் மூலமாக நான் கூறுவது அனைத்தும் உண்மை ஆண்டவரே. ஆண்டவரே, அவனையும் கூற சொல்லுங்கள் ஆண்டவரே. இந்த வேதாகமத்தின் மூலியமாக நான் கூறுவது அவ்வளவு உண்மை ஆண்டவரே. பணத்திற்காக பிள்ளையை முகமாத்து செய்து வைத்த குடும்பத்தை நாசமாக்க வேண்டும் என்ற அந்த கண்ணனும் செல்லவும் அடியோடு ஒளிவார்கள் ஆண்டவரே. ஆண்டவரே, கண்ணனும் கண்ணன் பொண்டாட்டியும் அடியோடு ஒளிவார்கள் ஆண்டவரே. சத்யா ஏஜென்சியில வேலை பார்க்கிற அந்த தீபக் என்ற தேவடிய பயல் அவன் நிர்மூலமாக ஆவானா ஆண்டவரே. எங்கே கேள்விகளும் ஆண்டவரே.
மவனே பெரிய சட்டி.
இவனுங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸா? அப்படி என்னதானா பேசுவீங்க?
இவ்வளோ அட்ராசிட்டிஸ் நடக்கும்போது அவ்வளோ பிஸியா இருக்கிற கடவுள் நமக்கு எதுக்கு?
சாத்திரம் மூடர் கொள்கை. கல்யாணத்துல தாலி கட்டுறது
பெண்ணை அடிமை செய்வது, மேலம் கொட்டுற வேலையற்றவன் செய்வது.
போயிட்டு உங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கிற சேரியும் ஊரும் ஏன் சேராம இருக்குது?
திருவள்ளுவரை யார் படிக்க வச்சாருன்னு கேட்க கூடாது. ஏன் தாய் தந்தையரையா படிக்காம போனாங்கிற கேள்விதான் லாஜிக்கான கேள்வி.
சின்ன சின்ன தப்புக்கெல்லாம் சாமி கண்ணா குத்துருவாருன்னு சொன்னா உலகமே குருடா தான் அலைஞ்சிட்டு இருக்கு.
ஓவராலா ரிசர்வேஷன் வந்து யாருக்கு அப்படிங்கிற இடம் வந்து வெறும் எஸ்சி எஸ்டிக்கு மட்டும்தான் ரிசர்வேஷன் அப்படின்னு வந்து இவங்க மனதிலயோ இல்ல இவங்க எண்ணத்துல பதிவு வைக்கப்பட்டிருக்கு.
கடவுள் நிச்சயமா உங்களுக்கு இந்த வேலையை வாங்கி தருவார்.
ஆமா, கடவுள் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் வச்சிருக்காரு.
என்னது எக்ஸ்பைரி டேட்டுங்கிறீங்க? அப்படி எப்படி சொல்லலாம்? ஏங்க இந்த கோவில்ல இப்ப பவர் ஜாஸ்தின்னு ஏங்க சொல்றீங்க?
அது அப்படி இல்ல. நாம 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 நாய உழைச்சு உழைச்சு அந்த நாய்களுக்கு படி அளக்கிறோம். அவங்க நம்மளோட உடைமைகளையும் உரிமைகளையும் பிடுங்கிக்கிட்டு நம்மளோட உணர்ச்சிகளை சேர்த்து மழுங்கடிக்கிறாங்க. அப்படி மழுங்கடிக்கப்படுறதுக்கு துணையாத்தான் இந்த மாதிரி கடவுள் என்ற கற்பனைகள்.
பரீட்சைக்கு போறவன் பிரார்த்தனை பண்ணிட்டு போறதை விட படிச்சுட்டு போறது நல்லதுன்னு நினைக்கிறவன் தான்.
நீங்க ரொம்ப நேரமா கேட்டே இருந்தீங்க இல்லையா, கேரளாவுல இவ்வளவு எல்லாம் இருந்துச்சு இவ்வளவு எல்லாம் இருந்துச்சு, ஆனாலும் இந்த சாதி பேர் போட்டுட்டே இருந்தாங்களே, இங்க அப்படி இல்லையே, அங்க இருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு வித்தியாசம் தான். இங்க periyar இருந்தாரு, அங்க periyar இல்ல.
என்னடா இறங்கி போற, சண்டை போடலையா? எதிரில் நிக்கிறவன்லாம் என் பெரியப்பன், சித்தப்பன், பங்காளி, மாப்பிள்ளை, மச்சனை, இவங்களெல்லாம் எப்படி நான் அடிப்பேன்? இவங்களை அடிச்சு இந்த நாட்டை பெற்று நான் என்ன செய்ய போகிறேன்? அவர்களே ஆளட்டும், எனக்கு நாடு வேண்டாம் என்று இறங்குகிறான். கண்ணன் சொல்றான், பைத்தியக்காரனா இருக்க, உன் தர்மம் என்ன? நீ யாரு? நீ சத்திரியன், உன் தர்மம் என்ன? கொல்வது உன்னுடைய தர்மம், அடிப்பதும் அடித்து பிடுங்குவதும் உன்னுடைய தர்மம். உன்னுடையதை அவன் எடுத்துக்கொண்டு விட்டான், அவனை அடித்து உன்னுடையதை பிடுங்கு, அதுதான் தர்மத்தை நிலைநாட்டுகிற வேலை என்று பகவான் கிருஷ்ணர் உபதேசம் செய்கிறார். ஆனால் கீதாசாரத்தில் வருகிற உபதேசம் என்ன? இன்று எது உன்னுடையதாக இருந்ததோ நாளை அது மற்றொருவனுடையதாகும், நாளை மறுநாள் வேறொருவனுடையதாகும். எதை நீ கொண்டு வந்தாய் அதை நீ இழப்பதற்கு, எதை நீ எடுத்தாயோ அது இங்கிருந்தே எடுக்கப்பட்டது, எதை நீ கொடுத்தாயோ அது இங்கிருந்தே கொடுக்கப்பட்டது. பிறகு எதற்காக வருத்தப்படுகிறாய்? இதுவா கீதையில் நடக்கிறது? இதுவா கீதையில் சொல்லப்பட்டிருக்கிறது? இந்த வாசகங்கள் கீதையில் எங்கேனும் இருக்கின்றனவா? இல்ல. அப்ப இது யாருடைய செய்தி? எங்கிருந்து ஆட்டையை போட்டாங்க இவங்க? அப்படின்னா இது பௌத்தத்தில் வருகிற செய்தி. பௌத்தத்துல பௌத்த மரபை பேசுகிற குண்டலகேசி என்கிற நூல்ல வருகிற நாலு வரி பாட்டு. மரிப மறியும் மலிர்ப மலிரும் பெருப பெரும் பெற்றிழப்ப இழக்கும் அறிவது அறிவார் அழுங்கார் உவவார் உருப உறும் என்று உரைப்பது நன்று. கிடைக்க வேண்டியது கிடைக்கும், கிடைக்கக்கூடாது என்றால் கிடைக்காது. மலர்வது மலரும், அழிவது அழியும், இதுதான் இயல்பு. இதை அறிந்தவர்கள் யாரும் இதற்காக வருத்தப்பட மாட்டார்கள், இதற்காக மனம் கசங்க மாட்டார்கள். ஆகையினால் இது இப்படித்தான் நடக்கும் என்று அறிவு தெளிவோடு நடந்து கொள்வது நல்லது என்று சொல்லுகிற பௌத்தத்தினுடைய செய்தியை, என்று சொல்லுகிற குண்டலகேசியினுடைய செய்தியை மிக எளிதாக ஆட்டையை போட்டு கீழே கீதாசாரம் என்று எழுதி வைத்துக் கொள்கிறார்கள். ஆட்டையை போடுங்கள், அது நம்முடைய முதன்மை நூலுக்கு பொருந்துகிறதா என்று பார்த்து விட்டு ஆட்டையை போட வேண்டாமா? திருடுவது என்று தீர்மானித்து விட்டால் நாம் எந்த மூல நூலில் கொண்டு போய் அதை செருக
ஸ்டார்ட் பண்ணு.
இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.